அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولو بسط الله الرزق لعباده لبغوا في الأرض ولكن ينزل بقدر ما يشاء إنه بعباده خبير بصير. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய நிலைப்பாடுகளை பற்றியும், அந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா வசதி வாய்ப்புகளை விரிவாக்கி தந்தால் அந்த மனிதனுடைய நிலைப்பாடுகள் என்ன, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு எவ்வாறு அளவோடு கொடுக்கின்றான் அப்படிங்கிறத பற்றியும், இந்த உலகில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் என் நிலையில் இருக்க வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான்: வலவ் பசத்தல்லாஹு ரிஸ்க லிஇபாதிஹி, அல்லாஹ் தன் அடியார்களுக்கு உணவு மற்றும் வசதிகளை விரிவாக்கி கொடுத்து விட்டால் விரிவாக்கிவிட்டால் லபகவ் ஃபில் அர்லி, அவன் பூமியில் அட்டுழியம் செய்ய தலைப்பட்டு விடுவார். பூமியில் அட்டுழியம் செய்ய தலைப்பட்டு விடுவார்கள். வலாக்கி யுனஸ்ஸிலு பிகதரி மா யஷா, ஆகவே அல்லாஹ் தான் விரும்பிய அளவு கொடுத்து விடுகின்றான், கொடுத்து வருகின்றான். இன்னஹு பி இபாதிஹி ஹபீரும் பசீர், நிச்சயமாக அவன் தன் அடியார்களுக்கு நன்கு தன் அடியார்களை நன்கு அறிபவனாகவும் அவர்கள் செய்யக்கூடிய செயலை உற்று நோக்குபவனாகவும் என்ன செய்யறான் அல்லாஹு தாலா இருக்கிறான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, அல்லாஹ் மனிதனுக்கு வழங்கிய வாழ்வில் அனைத்து வசதிகளையும் பெற்றவர்கள் யாரும் இல்லை. அல்லாஹ் மனிதனுக்கு வழங்கிய வாழ்வில் அனைத்து வசதிகளையும் பெற்றவர்கள் யாரும் இல்லை. உடல் ரீதியாக சுகம் பெற்றவர்கள் உள்ளம் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பார்கள். பொருளாதார வளம் பெற்றவர்கள் உடல் ரீதியாக பலம் இழந்திருப்பார்கள். எல்லா வகையான உணவு இருந்தும் சாப்பிடும் பாக்கியம் பெற்றிருக்க மாட்டார்கள். ஆரோக்கியமான உடல் அமைப்பை பெற்றிருந்தும் வறுமையின் கோரப்பிடியால் ஆசைப்பட்டதை என்ன செய்ய முடியாது, அனுபவிக்க முடியாதவர்களும் நிறைய உண்டு. ஏனென்றால் இதற்கு காரணம், அனைத்தையும் அடைந்தால் அல்லாஹுவை மறைந்து மறந்து விடுவான்.
எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா எல்லா வசதிகளையும் கொடுத்து எல்லா விதமான சகல பாக்கியங்களையும் கொடுத்து விட்டா என்ன செய்வான் அந்த மனிதன்? அல்லாஹுவை மறந்து விடுவான். உலகில் அதிகமாக சுகம் பெற்றவர்கள் அல்லாஹுவின் நினைவை விட்டும் தங்களை தூரமாக்கி கொள்பவர்களும் உண்டு. அதனால தான் அல்லாஹ் சிலருக்கு அளவோடு கொடுத்து நன்றியுள்ள அடியார்களாக தான் விரும்பியவர்களை ஆக்குறான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. அதைத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறிப்பிடக்கூடிய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அன்னை ஆயிஷா அம்மையார் அவங்க அறிவிக்கிறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா காலத் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா கசுரத் துனூபுல் அப்தி, ஒரு அடியான் ஒரு அடியானின் பாவங்கள் அதிகமாகி விடும் பொழுது வலம் யகுல்லஹு மா யுகஃபிருஹா மினல் அமலி, அதாவது அதை அழிக்கும் நன்மைகள் அவனிடம் இல்லாத பொழுது இப்தலாஹுல்லாஹு பில் ஹஸனி லியுகஃபிரஹா அன்ஹு, அல்லாஹ் அவனை என்ன செய்யறான், கவலையின் மூலம் சோதித்து அவனின் பாவத்தை அழிப்பதற்காக வேண்டி இவ்வாறெல்லாம் கவலையின் மூலமாக அல்லாஹு தாலா சோதிக்கிறான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் அஹமது என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்னை ஆயிஷா அம்மையார் அவங்க அறிவிக்கிறாங்க. அதாவது ஒரு அடியான் பாவங்கள் அதிகமாகி விடும்போது, ஒரு அடியானுடைய பாவங்கள் அதிகமாகி விடுகின்ற பொழுது அதை அழிக்கும் நன்மைகள் அவனிடம் இல்லாத பொழுது, அதாவது ஒருத்தவங்க ஒரு பாவம் செய்யறாங்கன்னா அதுக்கு பரிகாரம் செய்யாம இருக்கிறாங்க இல்லையா, அப்படி செய்யாம இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா சில கவலைகளை கொடுத்து என்ன செய்யறான், அதன் மூலம் சோதித்து அந்த மனிதனுடைய பாவங்களை அழிக்கிறான் அப்படிங்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ஹஸ்ரத் அஹ்னஃப் இப்னு கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கூறுறாங்க, ஒரு நாள் நான் கடுமையான பல்வலியால் அவதிப்பட்டேன். அந்த இரவு பூராவும் தூங்கவும் இல்லை. இதை பற்றி என் சச்சாவிடம் நான் என்ன செஞ்சேன், மூன்று தடவை கூறினேன். அப்பொழுது என்னுடைய சச்சா அவர்கள் சொன்னாங்க என்னிடம், ஒரு இரவு பல்வலியை இத்தனை தடவை என்னிடம் முறையிட்டு முறையிடுகின்றாய், ஆனால் எனக்கு பார்வை பறிபோய் முப்பது வருடமாகிவிட்டது. ஆனா நான் யாரிடமும் சொன்னதும் இல்லை, முறையிட்டதும் இல்லை என்பதாக அவங்களுடைய சச்சா அஹ்னஃப் பின் கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய சச்சா இவ்வாறு சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி யஹ்யாவுல் உலூமித்தீன் என்ற நூலில் பதிவாக்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, நமக்கு ஒரு சோதனை ஏற்படுகின்றதால் அது நம்முடைய பாவத்தை அழிக்கக்கூடியதாக இருக்கின்றது அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அதுதான் உண்மையும் கூட. நாம சிலவங்க என்ன செய்கிறோம், சோதனை வந்த பொழுதெல்லாம் பிற மனிதர்களிடம் அல்லாஹ் ஏன் தான் இப்படி என்ன சோதிக்கிறானோ தெரியல அப்படின்னு சொல்லி பிற மனிதர்களிடத்துல முறையிடக்கூடியவங்களாக இருக்கிறோம். அப்படி முறையிடாமல் அந்த மனிதன் பொறுமை காத்தால் அந்த மனிதனுக்கு மகத்தான கூலி உண்டு என்பதையும், அதே போன்று அப்படி அந்த மனிதர் முறையிடாமல் இருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் அல்லாஹு தாலா அந்த சோதனையின் மூலமாக அந்த மனிதனுடைய பாவத்தை அல்லாஹு தாலா மன்னித்து பரிசுத்தவானாக இந்த உலகத்துல வாழ செய்யறான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம பார்க்கிறோம். இல்லாமல் அல்லாஹ் அத்தகைய நல்ல தன்மைகளை நம் அனைவருக்கும் கொடுத்து கஷ்டங்களை பிறரிடம் புலம்பி விடாமல் அல்லாஹ் ஒருவனிடத்திலே முறையிட்டு அதன் மூலமாக மகத்தான நற்கூலியை பெற்ற சாலிஹின்களாக பொறுமையாளர்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி வாழும் காலங்களில் சிறந்த நல்லடியார்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.